அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடப்பகுதி பத்தாம் வகுப்பு இயல் நான்கு இலக்கணம் பொது இலக்கணம். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, பைந்தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என ஐந்து வகைப்படும். நாம் பார்க்கக்கூடிய இலக்கண பகுதி பொது இலக்கணம். பொது இலக்கணம் என்பது பொதுவான ஒரு செய்தியினை கூறும் இலக்கணம் ஆகும். இதில் நமக்கு பாடமாய் அமைந்த பகுதி இருதிணை. அன்பார்ந்த மாணவர்களே, இருதிணை அப்படின்னா உங்களுக்கு தெரியும், உயர்திணை, அஃறிணை. இருதிணை அப்படின்னா என்னது? உயர்திணை, அஃறிணை. இரு வினை அப்படின்னா நல்வினை, தீவினை. தொகை சொற்களை விரித்து எழுதுக கேட்கலாம். இரு திணை அப்படின்னா உயர்திணை, அஃறிணை. இரு வினை அப்படின்னா நல்வினை, தீவினை. ஆறறிவு உடைய மக்களை உயர்திணை என்றும் மற்ற உயிரினங்களை உயிரற்ற பொருள்களையும் அஃறிணை என்றும் வழங்குவர். அப்ப மனிதர்களை மட்டுமே உயர்திணை என்கிறார்கள். உயிரற்ற பொருள்கள், உயிருள்ள அஃறிணை பொருள்களை வந்து பார்த்தோன்னா அஃறிணை என்கிறார்கள். அடுத்து ஐம்பால். ஐம்பால் அப்படின்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் என பா பால் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். பால் என்பது திணையின் உட்பிரிவு ஆகும். பால் என்பது திணையின் உட்பிரிவு. அப்ப இரு திணை அப்படின்னா என்னது? உயர்திணை, அஃறிணை. அந்த இரு திணையோட உட்பிரிவு தான் என்னப்பா? பால். இது எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். உயர்திணை ஆண்பால், பெண்பால், பலர்பால் என மூன்று பிரிவுகளை உடையது. அஃறிணை ஒன்றன்பால், பலவின்பால் என இரு பிரிவுகளை உடையது. அப்ப உயர்திணைக்குரிய பால்கள் எத்தனை? மூன்று. என்னென்ன? ஆண்பால், பெண்பால், பலர்பால். அஃறிணைக்குரிய பால் என்ன? ஒன்றன்பால், பலவின்பால். அப்ப ஐம்பால் என்னப்பா? ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இதுல உயர்திணைக்குரிய பால்கள் எத்தனை? மூன்று. ஆண்பால், பெண்பால், பலர்பால். அஃறிணைக்குரிய பால்கள் எத்தனை? ஒன்றன்பால், பலவின்பால். உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள்.
இப்போ வீரன், அண்ணன், மருதன் இதெல்லாம் வந்து எதை குறிக்கிறது? ஒரு ஆணை குறிக்கிறது, அதனால ஆண்பால். மகள், அரசி, தலைவி இதெல்லாம் எதை குறிக்கிறது? பெண்ணை குறிக்கிறது, அதனால பெண்பால். மக்கள், பெண்கள், ஆடவர் இது ஒரு கூட்டத்தை பல பேரை குறிப்பதால் அது என்னது? பலர்பால். அஃறிணைக்குரிய பால் பகுப்புகள். அஃறிணையில் ஒன்றனை குறிப்பது ஒன்றன்பால். யானை, புறா, மலை. அப்ப அஃறிணை என்பது என்னப்பா பார்த்தோம்? உயிரினங்களையும் உயிரற்ற பொருள்களையும் அஃறிணை அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுல யானை, புறா, மலை இதெல்லாம் ஒன்றை மட்டும் குறிப்பதால் அது ஒன்றன்பால். அஃறிணையில் பலவற்றை குறிப்பது என்ன பால்? பலவின் பால். இப்ப பசுக்கள், மலைகள், புறாக்கள், யானைகள். அப்ப பல கூட்டத்தை குறிப்பதால் அது என்னது? பலவின் பால். பலவற்றை குறிப்பதால் என்னது? பலவின் பால். அடுத்து மூவிடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை என இடம் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். அப்ப திணை எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஒன்று உயர்திணை, உயர்திணை, அஃறிணை. அடுத்து பால் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். என்னென்ன? ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால், ஒன்றன் பால். அப்புறம் மூ இடம் எத்தனை வகைப்படும்? மூன்று. தன்மை, முன்னிலை, படர்க்கை. அடுத்து பாருங்க, அந்த அட்டவணையை பார்க்கலாம். இடம் என்னப்பா? தன்மை, முன்னிலை, படர்க்கை என மூன்று வகைப்படும். இது பெயர்லையும் வரும், வினையிலையும் வரும். பெயர்லையும் வரும், வினையிலையும் வரும். பெயர் அப்படின்னா தெரியும், ஒரு பெயரை குறிப்பது. வினை என்றால் என்னப்பா? வினை என்பது செயலை, தொழிலை, வினையை குறிப்பதை ஒரு வினைன்னு சொல்லுவோம். இப்ப நடந்தான், படித்தான், ஆடினான், ஓடினான் இதெல்லாம் என்னது? ஒரு வினையை குறிக்கக்கூடிய சொற்கள். இப்ப பாருங்க, தன்மை பெயர்கள் நான், யான், நாம், யாம் இதெல்லாம் என்னது? தன்மை பெயர்கள். இதெல்லாம் நான், யான், நாம், யாம் அப்படின்ற பெயரை குறிப்பதால் அது தன்மை பெயர்கள். அடுத்து தன்மை வினைகள். வந்தேன், வந்தோம் அப்படின்ற வந்தேன், வந்தோம் அப்படின்ற ஒரு வினையை குறிப்பதால் அது தன்மை வினைகள். அடுத்து முன்னிலை பெயர்கள். நீ, நீர், நீவீர், நீங்கள் அப்படின்றது என்னது? முன்னிலை பெயர்கள். நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள். நீ நடந்தாய் அப்படின்றது என்னது?
முன்னிலை வினைகள். அடுத்து படர்க்கை பெயர்கள். அவன், அவள், அவர், அது, அவை, இதெல்லாம் என்னது? படர்க்கை பெயர்கள். படர்க்கை வினைகள் என்னப்பா? வந்தான், அவன் வந்தான், அவன் சென்றான், அவள் சென்றாள், அவர் பேசினார்கள். இதெல்லாம் என்னது? அவை பறந்தது, அது பறந்தன. இதெல்லாம் என்னப்பா? படர்க்கை பெயர்கள் வினைகள், படர்க்கை வினைகள். அப்போ அதை எடுத்துக்காட்டில் கேட்கலாம் ஒன் மார்க் கொஸ்டின்ல. இப்போ நான், யான் என்பது டேஸ் தன்மை பெயர்கள், நீ, நீர் என்பது டேஸ் முன்னிலை பெயர்கள், அது, அவை என்பது டேஸ் படர்க்கை பெயர்கள் அப்படின்னு ஒரு மதிப்பெண்ணால கேட்கலாம். வந்தேன் என்பது என்னது? தன்மை வினைகள். வந்தீர் என்பது முன்னிலை வினைகள். படித்தனர் அப்படின்றது படர்க்கை வினைகள் அப்படின்னு கேட்கலாம். அதனால அந்த அட்டவணையை கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து வலு, வளா, வலுவமைதி. இது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு வினா. வலு என்றால் என்ன, வளா நிலை என்றால் என்ன, வலு அமைதி என்றால் என்ன அப்படின்னு கேட்கலாம். மூணுக்குள்ள வேறுபாடை தான் சொல்றேன். இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வளா நிலை எனப்படும். அப்ப இலக்கண முறைப்படி எழுதுவதும் பேசுவது என்னது? வளா நிலை. இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவது எது? வலு. அப்ப பேசுவதும் எழுதுவதும் வலு எனப்படும். இலக்கண முறையுடன் பேசுவதும் எழுதுவதும் என்னது? வளா நிலை எனப்படும். அடுத்து வலு அமைதி அப்படின்னா இலக்கணம் முறையின்றி இலக்கணம் முறையின்றி அமைந்திருந்தாலும் ஏதேனும் ஒரு காரணம் கருதி இலக்கணம் உடையதாகவே ஏற்றுக்கொள்ளப்படுவது வலு அமைதி எனப்படும். அப்ப வலு, வளாநிலை, வலு அமைதி மூணுக்குள்ள வேறுபாடு என்னப்பா? இலக்கண முறைப்படி பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை எனப்படும். இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வலு எனப்படும். இலக்கணம் முறையின்றி அமைந்தாலும் ஏதேனும் ஒரு காரணம் கருதி இலக்கணம் உடையதாகவே ஏற்றுக்கொள்ளப்படுவது வலு அமைதி எனப்படும். இது இரு திணையிலும் ஐம்பாலிலும் மூவிடத்திலும் காலமும் வினாவும் விடையும் பல வகை மரபுகளும் ஆகிய ஏழு தொடர்களிலும் இலக்கண பிழைகளுடன் வந்தால் அவையும் வலு எனப்படும். இவ்வாறு இலக்கண பிழைகள் இல்லாதிருப்பின் அவை வளா நிலை எனப்படும். பாருங்கள், சான்றை பார்க்கலாம். திணை, திணை என்ன பார்த்தோம்? உயர்திணை, அக்ரிணை. அப்ப அந்த உயர்திணையில செழியன் வந்தது. இப்ப செழியன் அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா எதை குறிக்குது? ஆண்பாலை குறிக்குது. அதை வந்ததுன்னு சொல்ல அக்ரிணையில சொல்லக்கூடாதுல்லப்பா. அதனால இது என்னது? வலு ஆகும். வளா நிலை அப்படின்னா செழியன் வந்தான்.
கண்ணகி வந்தாள் அப்படின்றது என்னது? வளாநிலை. கண்ணகி வந்தான் அப்படின்னா என்னது? வலு. ரைட். அடுத்து பால். கண்ணகி உண்டான். அப்ப கண்ணகி அப்படின்றது பெண்பாலை குறிக்கிறது, பெண்பாலை குறிக்கிறது. இதை போய் உண்டான் அப்படின்றது ஆண்பால்ல சொன்னதுனால இது வலு ஆகும். கண்ணகி உண்டாள் அப்படின்றது என்னது? வளாநிலை ஆகும். அடுத்து இடம். நீ வந்தேன் அப்படின்றது வலு, நீ வந்தாய் அப்படின்றது என்னது? வளாநிலை. அடுத்து காலம். காலம்னா உங்களுக்கு தெரியும், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அப்ப நேற்று வருவான், அப்ப நேற்று வருவான், நாளை வருவான் அப்படின்றதுதான் சரி. இப்ப நேற்று வருவான் அப்படின்றது தவறு, அதனால இது வலு. நேற்று வந்தான் அப்படின்றது என்னது? வளாநிலை. சரியாக அமைந்ததால் அது வளாநிலை. அடுத்து வினா. ஒரு வினா கேட்கும் போது வந்து பார்த்தோன்னா தவறுதல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டை பாருங்க. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டால் வலு. ஒரு விரலை காட்டி இது சிறியதா பெரியதான்னு கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அதனால அது வலு. இரு விரல்களை காட்டி எது சிறியது எது பெரியது என்று கேட்டால் வளாநிலை. அடுத்து விடை. கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று விடையளித்தல் வலு. கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணன் வீட்டிற்குள் இருக்கிறார் என்று விடையளித்தல் வளாநிலை. அடுத்த மரபு வலு பாருங்க. தென்னை மரங்கள் உள்ள பகுதியே தென்னந்தோட்டம் என்று கூறுதல். அப்ப தென்னை மரத்தை நம்ம தோட்டம்னா சொல்லுவோம், இல்ல தோப்புன்னு சொல்லணும். அப்ப இது வலு. தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோப்பு என்று கூறுதல் வளாநிலை. அப்ப வலு எத்தனை வகைப்படும்? ஏழு வகைப்படும். திணைவலு, பால்வலு, இடவலு, காலவலு, வினாவலு, விடைவலு, மரபு வலு. அதே மாதிரி வளாநிலை எத்தனை வகைப்படும்? அதுவும் ஏழு வகைப்படும். திணை வளாநிலை, பால் வளாநிலை, இடம் வளாநிலை, கால வளாநிலை, வினா வளாநிலை, விடை வளாநிலை, மரபு வளாநிலை என ஏழு வகைப்படும். அப்ப இலக்கணம் முறைப்படி பேசுவதும் எழுதுவதும் என்னப்பா? வளா நிலை எனப்படும். அது எத்தனை வகைப்படும்? ஏழு வகைப்படும். இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் என்னப்பா? வலு எனப்படும். அது எத்தனை வகைப்படும்? ஏழு வகைப்படும். அடுத்து வலு அமைதி. அப்ப இலக்கணம் முறையின்றி அமைந்தாலும் ஏதேனும் ஒரு காரணம் கருதி இலக்கணம் உடையதாகவே ஏற்றுக்கொள்ளப்படுவது வலு அமைதி ஆகும். அது பாருங்க என்னன்னு பார்ப்போம். இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழை அன்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது என்னப்பா? வலு அமைதி ஆகும். இது திணை வலுவமைதி, பால் வலுவமைதி, கால வலுவமைதி, இட வலுவமைதி, மரபு வலுவமைதி என ஐந்து வகைப்படும். அப்ப வலு எத்தனை வகைப்படும்?
ஏழு. வழாநிலை எத்தனை வகைப்படும்? ஏழு. வலுவமைதி ஐந்து. பாருங்க, ஃபர்ஸ்ட் திணை வலுவமைதி. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வலுவமைதி ஆகும். இங்கு ஓப்பின் காரணமாக அக்ரிணை உயர்திணையாக கொள்ளப்பட்டுள்ளது. இப்போ மாடு அப்படின்றது என்னப்பா? அக்ரிணை. அதை போய் என் அம்மை அப்படின்னு சொன்னதுனால அது என்னது? திணை வலுவமைதி. இப்போ சில பேர் வீட்டில் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய விலங்கினுக்கு செல்ல பேர் வைத்து என் கண்ணு என் செல்லம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ இவ்வாறு அழைப்பது மகிழ்ச்சியின் காரணமாக வந்ததால் இது என்னது? திணை வலுவமைதி ஆயிற்று. அடுத்து பால் வலுவமைதி. வாடா ராஜா வாடா கண்ணா என்று தன் மகளை பார்த்து தாய் அழைப்பது பால் வலுவமைதியாகும். இப்போ வாடா ராஜா வாடா கண்ணா அப்படின்றது ஆண்பாலை குறிக்கக்கூடிய சொற்கள். இதை தன் மகளை பார்த்து செல்லமாக தாய் அழைத்ததால் இதனது பால் வலுவமைதியாக கொள்ளப்படுகிறது. அடுத்து இட வலுவமைதி. மாறன் என்பான் தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்மையினை படர்க்கை இடத்தில் கூறியதால் இது இட வலுவமைதி ஆகும். இடம் எத்தனை வகைப்படும் நம்ம பார்த்தோம்? மூவிடம்: தன்மை, முன்னிலை, படர்க்கை. அப்ப தன்மையில் கூற வேண்டியவற்றை படர்க்கை இடத்தில் கூறியதால் இது என்னது? மாறன் என்பான் தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்மையினே படர்க்கை இடத்தில் கூறியதால் இது இட வலுவமைதி ஆயிற்று. அடுத்து கால வலுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இத்தொடர் குடியரசுத் தலைவர் நாளை வருவார் என அமைதல் வேண்டும். அவ்வாறு அமையவில்லை என்றாலும் நாம் பிழையாக கருதவில்லை. ஏனெனில் அவரது அவரது வருகையின் உறுதித்தன்மை நோக்கி கால வலுவமைதியாக ஏற்றுக்கொள்கிறோம். அப்ப இலக்கண முறையின்றி அமைந்தாலும் ஏதேனும் ஒரு காரணம் கருதி இலக்கணமுடையதாகவே ஏற்றுக்கொள்ளப்படுவது என்னப்பா? வலுவமைதி நம்ம பார்த்தோம். அப்ப குடியரசுத் தலைவர் நாளை வருகிறார் என்ற உறுதித்தன்மையை நோக்கி இது என்னது? கால வலுவமைதி ஆயிற்று. அடுத்த மரபு வலுவமைதி. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும் பாரதியார். அப்ப குயில் என்னப்பா கத்துமா? கத்தாது. குயில் என்ன பண்ணும்? கூவும். அப்ப பாரதியார் இந்த இடத்துல கூவும் குயிலோசை அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். ஆனா இது வந்து பார்த்தோன்னா ஒரு கவிதைக்காக வந்து கத்தும் குயிலோசை என்று எழுதிவிட்டார். அப்ப இது போன்று குயில் கூவும் என்பதே மரபு, குயில் கத்தும் என்பது மரபு வலு. இங்கு கவிதையில் இடம்பெற்றிருப்பதால் இது மரபு வலுவமைதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்ப இலக்கணம் முறையின்றி அமைந்தாலும் ஏதேனும் ஒரு காரணம் கருதி இலக்கணம் உடையதாகவே ஏற்றுக்கொள்ளப்படுவதால் அது வலுவமைதின்னு நம்ம பார்த்தோம். அதுல திணை வலுவமைதி, பால் வலுவமைதி, இட வலுவமைதி, கால வலுவமைதி, மரபு வலுவமைதி என ஐந்து வகைப்படும் அப்படின்னு இந்த பாடத்தில் சொல்கிறாங்க. அப்போ இன்றைய பொது இலக்கணத்தில் நான் பார்த்த பகுதி ஃபஸ்ட்டு திணை, ஐம்பால், அடுத்து மூவிடம், அடுத்து வலு, வளாநிலை, வலு அமைதி ஆகியவற்றை பார்த்தோம். இன்றைய வகுப்பில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.